நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் ஈடு இணை இல்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டால் தாய் மகனோட உறவு தான். அந்த தாய் பாசத்துக்கு மிஞ்சினது இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சம்பவங்களில் நிகழ்ச்சிகளில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அதாவது மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளையை பாதுகாக்கிறதுல தாய்க்கு மிஞ்சின சக்தி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடைசியாக கேஜிஎஃப் படத்தில் கூட வந்து ஹீரோ சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் நான் சொல்ல போகிற இந்த ஒரு சம்பவமும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த 3 வயது நிரம்பிய தர்ஷன் அப்படின்ற அவங்களுடைய அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிடுறாரு. தன்னுடைய அம்மாவுக்கு மட்டும்தான், அம்மாவும் மகனும் அப்படி ஒரு இணை பிரியாத பாசம். தன்னுடைய 3 வயது மகனை பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. 3 வயது இருக்கும்போது அந்த பையனுடைய அப்பா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிடுறாரு. அந்த 6 மாசமா அவனுடைய அம்மாவை மறுமணம் செஞ்சிக்க சொல்லி அந்த உறவினர்கள் எல்லாரும் வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. என்னுடைய கணவர் இருந்த இடத்துல என்னுடைய கணவரை தவிர வேற யாரும் என் மனசுக்குள்ளே இருக்க முடியாது. அதனால் நான் இந்த மறுமணம் அப்படின்ற பேச்சையே வந்து நிராகரிக்கிறேன். எனக்கு என்னுடைய மகன் மட்டும்தான் வாழ்க்கை, என் உலகம். அதனால் அவனை மட்டுமே நான் வந்து நேசிச்சுட்டு கடைசி வரைக்குமே வாழ்ந்துட்டு போயிடுறேன். தயவு செஞ்சு என்னைய கம்பல் பண்ணி மறுமணம் செஞ்சுக்க சொல்லாதீங்க, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை வந்து எப்படியாவது நல்ல நிலைமையில படிக்க வைக்கணும், அதே மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பிச்சிடணும், நல்ல வாழ்க்கையை வந்து அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றத மட்டும்தான் தன்னுடைய லட்சியமாக வச்சு தன்னுடைய மகனுக்காக ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. தர்ஷனுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷன் மேலே அவ்வளோ அளவு கடந்த பாசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது கணவர் இறந்த 6 மாதத்துலேயே நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் அந்த வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய பையனை இப்போத்துலேருந்தே ட்ரைனிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 வயதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் சேர்க்குறாங்க. அதுவும் ஒரு தனியார் கான்வென்ட் ஸ்கூலில், அதான் எல்கேஜி யூகேஜின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. இப்போது அதில் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை அந்த ஒரு நிமிடம் கூட பிரியறதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் தன்னுடைய மகனுடைய அறிவு வளரணும், அதனால் இப்போத்துலேருந்தே ட்ரைனிங் கொடுக்கணும், அப்போ தான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான்னு சொல்லிட்டு தான் கொண்டு போயிட்டு 3 வயதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மகனை குளிப்பாட்டி ரெடி பண்ணி 3 வயதுலேயே இருக்கிற அந்த மகனை கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலைக்கு போவாங்க. திருப்பி வரும்போது ஆஃபீஸ் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய மகனை பள்ளிக்கு போயிட்டு அழைச்சிட்டு வருவாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கிற தினசரி வாழ்க்கை. இப்படி ஒரு நாள் வேலைக்கு வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக தான் வந்து போகிறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வந்த லாரிக்காரன் ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஓரமாக ஏறி வந்துடுறான். இதனால என்ன நடக்குது அப்படின்னா தார் ரோட்டில் போயிட்டு இருந்தால் அவங்களுடைய ஸ்கூட்டர் திடுதிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டி வர்றதால கீழே வந்து மண் தரையில் இறங்கிடுறாங்க. சைடில் உள்ள அந்த ரோட்டில் அது வந்து குண்டும் குழியுமா இருக்கிறதால என்ன நடக்குது அப்படின்னா திடுதிப்புன்னு வந்து ஒரு கல்லில் மோதி தூக்கி வாரி கொண்டு போய் 2 பேரும் வந்து ஒரு கல்லில் போயிட்டு இடிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த பையனுக்கு வந்து ரொம்ப அடிபட்டுருது நடு ரோட்லேயே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் தலையில் அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் வந்து அந்த நிமிடமே வந்து மரணம் அடைஞ்சிடறான். அந்த பையனோட உயிர் பிரிஞ்சிடுது. இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில் இந்த அம்மாவுக்கும் அடிதான், சுயநினைவை வந்து இழந்துடுறாங்க. இப்போ ஆம்புலன்ஸுக்கு வந்து சுற்றி நிற்கிறவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. தர்ஷனுடைய அம்மாவை மட்டும் ஏற்றிக்கிட்டு நேராக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. தர்ஷனுடைய உறவுக்காரர்கள் எல்லாருமே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க கண் விழிக்கிறதுக்கு 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் அந்த உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த தர்ஷனோட உடலை மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லடக்கம் வந்து செஞ்சிடறாங்க. தர்ஷனுடைய அம்மா இல்லாதலேயே வந்து இந்த நல்லடக்கம் நடந்ததால் தர்ஷனுடைய அம்மா முழிச்சதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு தர்ஷனுடைய அம்மா வந்து கண் விழிக்கிறாங்க. எங்கே தர்ஷன், எங்கே தர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கும்போது உடனே உங்களுக்கு அடிபட்டிருக்குது, அதனால் வந்து தர்ஷன் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வரல, நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்க, வீட்டில் தான் தர்ஷன் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷனுடைய அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தன் மகன் உயிரோடு இருக்கான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தர்ஷனோட அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துக்கிறாங்க. அதனால் நல்ல உடல்நிலையும் வந்து சரியாகுது. ஒரு 15 நாள் கழிச்சு மீண்டும் வந்து வீடு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா தர்ஷனை வந்து இல்லை. உறவினர்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி வந்து தர்ஷனுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உன்னுடைய மகன் அந்த ஆக்சிடென்ட்லேயே வந்து இறந்து போயிட்டான். அப்போவே வந்து உன்னைய எங்களால் வந்து எழுப்ப முடியல, ஏன்னா நீ வந்து அப்போது மயக்க நிலையில் இருந்த 2 நாள் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதால். அதனால தான் வேறு வழி இல்லாமல் நாங்களே நல்ல காரியம் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. உடனே எல்லாரும் நெஞ்சை பிடிச்சி அமுத்தி விட்டு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்த அந்த அம்மாவை சத்த நேரம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரை வர வச்சு அதுக்கப்புறம் பார்த்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. திருப்பி முழிச்சு பார்த்து அந்த அம்மா கதறி கதறி அழுவுறதை பார்த்து மக்கள் எல்லாருமே வந்து அந்த சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த வேதனை அடைஞ்சு அவங்களோட கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. தனக்குன்னு இருந்த ஒரே ஒரு மகனையும் நம்ம பறி கொடுத்துட்டோமே, தன்னுடைய கணவர் தான் வந்து இளம் வயசுலேயே போயிட்டாரு அப்படின்னா அந்த மகனுக்காக வாழ்ந்த அந்த மகனும் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க இருந்த இடத்துக்கு போயிட்டு, மகனே நீ வந்து நான் இல்லாமல் தூங்க மாட்டியடா, இப்போ நீ எப்பட்றா வந்து என்ன இல்லாமல் தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறி அழுகுறாங்க. அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. அதுக்கப்புறமா எப்படியோ சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 10 மணி வாக்கில் கண் விழித்து பார்க்கும்போது அந்த அம்மா அந்த இடத்துல இல்லை அவங்க வீட்டில். அதனால் எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடுறாங்க. ஒருத்தருக்கு ஒரு ஞாபகம் வருது, காலையில் அழிச்சிட்டு போனோமே ஒரு அவனுடைய தர்ஷனோட சமாதி அங்கே போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே அதே மாதிரியே வந்து படுத்து கிடந்துட்டு, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா ராசா, நீ வந்து என் கூட தான் இருப்ப, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இறந்து போன மகனுக்காக. அதுக்கப்புறம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் நான் மனநலம் லைட்டாக வந்து பாதிச்சிருக்கு, ஆனால் வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்காது, அதனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மன நிம்மதி வந்து வேணும், அதனால் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு வந்து ரீஃப்ரெஷ் கொடுக்குற மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த தாயோட பாசம் அந்த ஊர் மக்களே வந்து பார்த்திங்கன்னா நெகிழ செஞ்சிருச்சு.
இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தாய்ப்பாசத்துக்கு இணைய ஈடு இல்லாமல் எதுவுமே இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.